மகர ராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இவங்க வாழ்க்கையில் பெரிய அளவிலான துன்பமும் கஷ்டம்தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. மகர ராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான், புதுசாக ஒரு பிரச்சனை வந்திருக்கும். மகர ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளை இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை உன்னை கூட கூட்டிக்கிட்டு போயிருந்தா வந்து பெரும்பாலான மகர ராசிக்காரங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் நிறைய கவலையும் துன்பம் தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை முழுக்க முழுக்க தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்தி அவங்க தன்னைத்தானே உயர்த்தி கொள்ள நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையுண்டுன்னு இருக்கிறவங்க தான் வந்து மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்டுவாங்க. ஒருத்தன் வாழ்க்கையில் ஒருத்தன் கொடியேட்டி பறக்கிறானா அவனை வந்து பார்க்குறவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அவனுக்கு என்னடா சுக்கிரன் வந்து உச்சத்தில் இருக்கான்டா அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் மகர ராசி நேயர்களுக்கு எதுக்குங்க இவ்வளோ கஷ்டம்? குறிப்பாக பார்த்தீங்கன்னா பணத்தில் அதிகமாக நெருக்கடிகள் நிறைய சந்திச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் எல்லா இடத்துலையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவர்களாக இருக்கீங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது வந்து தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தன் வந்து பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டு போனானா அவன்கிட்ட நீங்கள் சப்போர்ட் பண்ணாமல் ரெண்டு பக்கத்தில் எங்கே நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க. எல்லாருமே வந்து பணத்தை மறைச்சி வைக்கிற இந்த காலத்தில் மகர ராசிக்காரங்க எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாலும் உங்களுக்கு அப்போ தான் வந்து நிம்மதியாகவே இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பணம் வரதும் தெரியாது போகிறதும் தெரியாது. நீங்கள் மற்றவங்களுக்கு செலவு பண்ணுறதை பார்த்து ஆண்டவன் உங்களுக்கு அதிகமாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா பணம் வந்து நிலையாக நிற்க மாட்டேங்குது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா பணத்தை நீங்கள் சேமித்து பழகுங்க. உங்கள் கடன் பிரச்சனை எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நீங்கிரும். மகர ராசிக்காரங்களை நீங்கள் போய் கேட்டிங்கன்னா குறைஞ்சது ஒரு 3 லட்ச ரூபாயாவது கம்பல்சரி கடன் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவ செலவு, ஒரு எமர்ஜென்சிக்கு கடன் வாங்குறது தப்பு கிடையாது. தேவையில்லாத ஆடம்பரத்தை நோக்கி போகிறதுக்காக வந்து நிறைய பேர் வந்து கடன் வாங்கிட்டு நிறைய பேர் மாட்டிக்கிட்டு முழிக்கிறீங்க. இதுதான் வந்து மிகப்பெரிய தவறு. உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி தொடக்கத்திலிருந்தே குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றம் நல்லது எல்லாமே நடக்க போகுது. குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவோட வக்ர நிவர்த்தியால் மகர ராசிக்கு இந்த ஆண்டு அதிர்ஷ்ட மழை கண்டிப்பாக இருக்க போகுது. அது என்னங்க சாமி கேட்குறதுக்கு நல்லா இருக்குது, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க தானே கேட்குறீங்க. இந்த குருவோட வக்ர நிவர்த்தியால் சமூகத்தில் உங்களுக்கு நல்ல நட்பு எல்லாமே கிடைக்க போகுது. மகர ராசிக்காரங்க நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் அங்கே இருக்கிறவங்க கூட ஈஸியாக வந்து அட்டாச் ஆகி நட்பாக மாறிடுவீங்க. பேச்சு திறமையால் எல்லாருமே வந்து தன்மயப்படுத்தக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்கீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்ட நண்பர்கள் எல்லாமே வந்து மனம் மாறி என்னை மன்னிச்சிரு அப்படின்னு உங்கள் முன்னாடி வந்து நிற்க போகிறாங்க.
கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் கிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து ஏமாற்றிக்கிட்டு திருப்பி தராமல் இருக்கிறவங்க கூட விரைவில் கடனை வந்து திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக வந்து முன்னேற்றம் உயரப்போகுது. சிலர் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்காமையே வெறும் வீடாகவே இருந்திருக்கும். பேரண்ட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும்னு ரொம்ப நாளாக வந்து ஆசைப்பட்டுட்டு இருப்பாங்க. வரக்கூடிய இந்த ஆண்டில் உங்களுக்கு திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே வந்து நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக வந்து தொழில் தொடங்கலான்னு முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த முயற்சிக்கு கண்டிப்பாக உதவிகள் கிடைக்கும். மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஆண்களோ பெண்களோ அல்லது அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சேமிப்பு அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு உயரத்தான் போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து ரொம்பவே வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. உங்கள் சொந்தக்காரங்க உங்களை பற்றி மற்ற பக்கம் போய் புரளி பேசுகிற அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்க போகுது. இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தியால் உங்களுக்கு வருமானம் இரட்டிப்பு மடங்காக போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பணவரவு தாராளமாக கிடைக்கும். நினைச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. சுப நிகழ்ச்சிகள் விரைவில் நடக்கும். குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமாக கொடுப்பார். உயர் பதவிகள் கிடைக்கும். மகிழ்ச்சிகள் அதிகமாக இருக்கும். வருமானம் அதிகரிக்கும். குரு பார்க்க கோடி நன்மை. குருவோட பார்வை உங்கள் மீது டேரெக்டாக இருக்கிறதுனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிக்கிட்டு நபர்களுக்கு உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை நிச்சயமாக கிடைக்கும். கோர்ட்டு கேஸுன்னு கிட்டத்தட்ட வந்து ஒரு 4-5 வருஷமாகவே இழுத்துக்கிட்டு இருந்த கேஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு விரைவில் சாதகமாகவே தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை விரைவில் முடியும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழில் முயற்சி வந்து நல்ல ஒரு வெற்றியாக உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் மாறும். சனி பகவான் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே உங்களை தானாக வந்து சேரும். கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக தொல்லை கொடுத்த நபர்களுடைய பிரச்சனை இனிமேல் இருக்காது. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு நானும் இந்த கம்பெனியில் கிட்டத்தட்ட 5-6 வருஷமாக வேலை செய்கிறேன், ஒரு சம்பளம் செய்து தர மாட்டேறாங்க, வேறு ப்ரமோஷன் மாற்றி தர மாட்டேறாங்க அப்படின்னு நிறைய பேர் புலம்பிக்கிட்டு இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கும். இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் உயர்வு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கண்டிப்பாக இருக்கும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனைகள் வரக்கூடிய நாட்களில் அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும்.
நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு தேர்வை நினச்சி நிறைய மாணவர்கள் பயந்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி எந்த ஒரு பயமும் தேவையில்லை. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆசிரியர் சொல்கிறத கேட்குறதுனால நீங்கள் வாழ்க்கையில் நல்ல உயர்வுக்கு போவீங்க. உடல் ரீதியாக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்களுக்கு ஹாஸ்பிட்டல் செலவுக்குனே மாதந்தோறும் ஒரு 5000லேருந்து 10,000 வரைக்கும் தனியாக எடுத்து வைக்கிறதாக இருக்குது. அதாவது சம்பளம் ஒரு 30,000 வாங்குறாங்க அப்படின்னா அது ஒரு 10,000 வரைக்கும் மாதந்தோறும் ஹாஸ்பிட்டல் செலவுக்கு ஆகுது. காரணம் பார்த்தீங்கன்னா என்னென்னா குழந்தைகளுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது, பேரண்ட்ஸ்க்கு உடம்பு சரியில்லாமல் போகுது. இந்த இவங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் மருத்துவ செலவுக்காக வந்து அதிகமாக வந்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களை பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே வந்து விரைவில் மருத்துவத்தால் குணமாக போகுது. இரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல மதிப்பு உண்டாகும். திருமணமாகாத நபர்களுக்கு விரைவில் நல்ல வரன் தேடி வரும். மகர ராசி நேயர்களுக்கு கிட்டத்தட்ட வந்து 34 35 வயசு ஆகியுமே பார்த்தீங்கன்னா நிறைய ஆண்களுக்கு திருமணம் ஆகாமையே இருக்காங்க. உங்களுக்கு இந்த ஆண்டுக்குள்ள நிச்சயமாக நல்ல வரன் தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுவாழ்க்கை விரைவில் அமையும். வாழ்க்கை துணை இழந்துட்டாங்க அப்படின்னா அடுத்து மறுவாழ்க்கை அமைக்கலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு குழப்பத்திலேயே இருப்பாங்க. அதாவது மறுபடியும் செகண்ட் மேரேஜ் பண்ணும்போது சமூகம் ஏதாவது பேசுமா, இல்லை பார்க்குறவங்க தப்பாக நினைப்பாங்களா அப்படின்னு ஒரு பயத்தோடையே இருப்பாங்க. உங்களுடைய லைஃபுக்கு அது தேவை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் மறுவாழ்க்கையை கண்டிப்பாக சூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தை பாக்கியத்திற்காக ரொம்ப நாட்களாக தவமாக இருந்தவங்களுக்கு இந்த ஆண்டுக்குள் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு என்ன பிரச்சனை, அந்த பிசிஓடி, கர்ப்பப்பை நீர்க்கட்டி இந்த மாதிரி நிறைய இஷ்யூவால் குழந்தை பாக்கியம் பிறகு ரொம்ப வந்து டைம் ஆகிட்டு இருக்கு. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மருத்துவத்தால் அந்த பிரச்சனை எல்லாமே நீங்கி விரைவில் வந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக ஏற்படும். இது நாள் வரைக்கும் கைக்கு வந்தது தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது. எல்லாத்தையுமே நீங்கள் தடைகளோடையே சந்திச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இனிமேல் அந்த தடைகள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையிலே இருக்காது. உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வர்றதுக்கு காரணம் மூன்றாவது நபர். அதாவது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சில கருத்து வேறுபாடால் ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கும்போது அது அந்த இரண்டு பேருமே வந்து பேசி சமாதானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாமல் ஒரு மூன்றாவது நபர் உள்ள தலையிட்டு அது மிகப்பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுருது. அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்ணினுடைய அம்மா அல்லது வந்து ஆணினுடைய அம்மா இவங்க வந்து தேவையில்லாமல் உள்ளே வரும்போது அது மிகப்பெரிய சிக்கலையும் பிரச்சனையும் கொண்டு வந்து விட்டுருது. முடிஞ்ச அளவுக்கு வந்து இவர்கள் வந்து தலையிடாமல் நீங்கள் குடும்ப பிரச்சனை வராமல் பார்த்துக்கிங்க. மகராசிக்காரங்க ஒரு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரகசியத்தை வந்து கூட இருக்கிறவங்கிட்ட என்றைக்குமே சொல்லாதீங்க. அது வந்து கிட்டத்தட்ட 10 வருஷமாக என் ஃப்ரெண்டாக இருக்கிறான், உயிர் நண்பன், அந்த மாதிரி எதா இருந்தாலும் உங்களுடைய பணம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், தொழில் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், எதையுமே வந்து யார்கிட்டையுமே முழுக்க முழுக்க சொல்லாதீங்க. நீங்கள் வந்து சுற்றி இருக்கிற நபர்கள் எல்லாமே வந்து நல்லவங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் அந்த மாதிரி யாருமே கிடையாது. அதிகமாக கண் திருஷ்டி பெறக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து உங்கள் ராசி தான். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எதையுமே ஷேர் பண்ணாதீங்க. நீங்கள் எல்லாருமே நம்பி நம்பி தான் கடைசியில் வந்து ஏமாற்றம் அடையக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் நீங்கள் இருக்கிறீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கடன் பிரச்சனை எல்லாமே முழுவதும் முடிய போகுது. இந்த 2025 முடியறதுக்குள்ளே உங்கள் கையில் ஒரு பைசா கடன் இல்லாமல் எல்லா கடனையுமே இந்த ஆண்டுக்குள்ளே நீங்கள் கட்டி முடிக்க போகிறீங்க. பெரும்பாலான மகர ராசிக்காரங்க கடன் சுமைக்கு காரணம் பார்த்தீங்கன்னா ஆடம்பரத்தை நோக்கி போகிறாங்க. ஆடம்பரம்னா பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குடும்பத்துக்காக செலவு பண்ணுறது தப்பு கிடையாது. உங்களுடைய தகுதிக்கு மீறி நீங்கள் ஒன்றை வந்து ஆசைப்படும் போது ஆசைப்படலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா பேராசைப்படுறது ரொம்ப ரொம்ப தப்பு. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை இந்த ஆண்டு நிச்சயமாக வளமாக மாறும். கடந்த ஆண்டுகளில் கசப்பு, வேதனை, ஏமாற்றம் எல்லாமே நிறைய சந்திச்சிருப்பீங்க. உங்களுக்கு இந்த ஆண்டு எல்லாமே உங்களுக்கு படிப்படியாக குறைய போகுது. எதையுமே கொஞ்சம் நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும். எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு எந்த ஒரு செயலுமே நீங்கள் செய்ய வேண்டாம். வெற்றி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வீடு தேடி வரக்கூடிய அமைப்பை கண்டிப்பாக உங்களுக்கு புதன் கிரகம் கண்டிப்பாக தருவார்.